கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல்லு இரண்டாம் ஈத்து கன்று இனி இருபத்தஞ்சு நாட்கள் ஆன ஒரு கிர் கிராஸ் மாட்டோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டோட டீல்ஸ் பார்த்திங்கன்னா நாலு பல் பட்டிருக்கு. கன்று இனி இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. இன்னியோட மாடு கன்று இரண்டுமே சொல்லி சுத்தமாக இருக்குங்க. ஹெச்எப் கன்று இனி இருக்குது, கெடேரி கன்று இனி இருக்குங்க. இந்த வீடியோட கடைசியில் கண்ணோட வீடியோவும் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல பெருவட்டான மாடுங்க. நாலு பல்லுக்கே ஒரு ஆள் வசரத்துக்கு மாடு இருக்குது. இன்னும் ஆறு பல் எட்டு பல் ஆகும்போது மாடு பெருங்குட்டு மாடாக வந்து சேர்ந்துருங்க. தலையீத்தில் இந்த மாடு ஒம்பது பத்து லிட்டர் கறந்துருக்கு ஒரு நாளைக்கு. இந்த ஈத்து பதினோரு லிட்டர் பால் இப்போ கறந்துட்டுருக்குங்க. பத்து டு பதினொரு லிட்டர் ஒரு நேரத்துக்கு கறந்துட்டு ஒரு நாளைக்கு கறந்துட்டுருக்கு. ரெண்டாம் நீத்து மூன்றாம் நீத்து மாடு பல்லு சேரும்போது கண்டிப்பாக ஒரு பதினாலு டு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்குங்க. மாடும் ஒரு ஆள் சோடுக்கு மேலேயே வந்துடும். மாடு இப்போவே நெஞ்சு கட்டுக்கு இருக்குங்க. மாடு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் மாடு என்ன ஒசர நீளத்தில் இருக்குதுன்னு. நாலே பல்லு தாங்க, இன்னும் ஆறாம் பல் கூட உழுவுல. நாலு பல் இரண்டாம் ஈத்து சுழி சுத்தமான கெடேரி கண்ணோட ஒரு மாடு வேணும்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்காம தான் கறந்துட்டு இருந்தாங்க மாட்டுக்காரங்க. நம்ம வட இந்திய மாடுகளாகட்டும் கிர் கிராஸ் மாடுகளாகட்டும் கால் அணைஞ்சு தாங்க நம்ம கறப்போம். நம்ம கால் அணைஞ்சு தான் பழக்கிட்டு இருக்கோம். கால் அணையாமே மாடு கறவைக்கு நிற்குங்க. மாடு கன்று இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டினோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் கணபதி மாட்டு பண்ணையில் மாடு இருக்குங்க. மாடு வேணுங்கிற நண்பர்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் மாட்டை நேரில் வந்து ரெண்டு நேரத்துக்கு கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாங்க. தீனி தண்ணிக்கு மாடு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு தாளி தண்ணி வச்சாலும் மாடு நல்லா குடிக்கும். மேய்ச்சல் முறைக்கு மாடை வளர்த்தலாங்க. மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டு பண்ணை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன் ஐம்பத்தி ஏழாயிரரூவா நம்ம விலை சொல்லியிருக்கோம் அப்படின்னா நாலு பல் தலையீத்து இருபத்தஞ்சு நாட்கள் இருபத்தஞ்சு நாட்கள் தான் ஆகுது. இளங்கன்னில் தான் மாடு இன்னும் இருக்குது. கெடேரி கன்று ஈனி இருக்குது. கன்றும் ஒரு ஆள் வசரத்துக்கு வருங்க. இப்போவே மா கன்று நல்ல பெரிய கன்றாக இருக்குது. ரெட்டநாடி உடம்பு கன்றாக இருக்குது. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. காம்பு வந்து பூங்காம்புங்க. நம்ம உட்காந்து எந்திரிச்சா போதும், அந்தளவுக்கு பூங்காம்பு. ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் பாலுங்கிறது நம்ம ஒரு ஆறு நிமிஷத்தில் பீச்சிட்டு எந்திரிச்சிடலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தான் மாட்டினோட கன்றுங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. கெடேரி கன்று கன்றும் நல்லா பால் இருக்கும் கன்றாக தாங்க வரும். ஏன்னா ஹெச்எப் கிராஸில் வரும். இதை நீங்கள் வளர்த்திக்கிட்டாலும் வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய கண்ணாக தான் வந்து சேருங்க. மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் கணபதி மாட்டுப்பண்ணைங்க. வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டுப்பண்ணை நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தா நீங்கள் பிடிச்சிட்டு போகலாங்க. தற்போதைய கறவைத்திறன் பத்து டு பதினொன்று லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்குங்க. கால் அணைச்சி தான் மாடு பால் கறக்கணும். சுழி சுத்தமாக இருக்குங்க. வச்சிருந்த இடத்துல வயசானவங்க தான் வச்சுருந்தாங்க. அவங்க கால் அணைக்காமையும் பால் கறந்துருக்காங்க. மாடு வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.